ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். யோவான் எழுதிய தூய நற்செய்தி பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 59 முதல் 69 முடிய. யோவான் எழுதிய தூய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 59வது வசனம் தொடக்கம். அக்காலத்தில் இயேசு கப்பர்நகூமிலுள்ள தொழுகை கூடத்தில் வாழ்வு தரும் உணவு பற்றி கற்பித்தார். அவருடைய சீடர் பலர் இதை கேட்டு, இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர். இது பற்றி தம் சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம், நீங்கள் நம்புவதற்கு இது தடையாய் இருக்கிறதா? அப்படியானால் மானிட மகன் தாம் முன்பு இருந்த இடத்திற்கு ஏறிச் செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்படி இருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார். நம்பாதோர் யார் யார் என்பதும், தம்மை காட்டிக் கொடுக்கவிருப்பவன் யார் என்பதும் இயேசுவுக்கு தொடக்கத்திலிருந்தே தெரிந்திருந்தது. மேலும் இயேசு, இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார். அன்றே இயேசுவின் சீடருள் பலர் அவரை விட்டு விலகினர். அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. இயேசு 12 சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, கடந்த 4 ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடர்ச்சியாக யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் வாசகங்களை வாசித்து வருகிறோம். 5 அப்பங்கள் 2 மீன்களை கொண்டு 5000 ஆண்களுக்கும் அதிகம் அதிகமான மற்றவர்களுக்கும் ஆண்டவர் உணவளித்த அந்த நிகழ்ச்சி. அதை தொடர்ந்து மக்கள் இயேசுவை தேடுபவர்களாக இருக்கிறார்கள்.
இயேசு நமக்கு உணவு தருவார், இயேசு நமக்கு மீன் குழம்பு தருவார், ரொட்டியும் மீனும் சுவைபட சாப்பிடலாம் என்று தேடி வந்தவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. நான் இன்று உங்களுக்கு உணவு தரப் போவதில்லை, மாறாக அதைவிட மேலான ஒன்றை தருகிறேன், என்னையே தருகிறேன் என்று இயேசு அவர்களுக்கு அழகான ஒரு பதிலை சொன்னார். ஆனால் இந்த பேச்சு மிதமிஞ்சி போகிறது, இந்த பேச்சை ஏற்றுக்கொள்வது கடினம் என்று அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள், தங்களுக்குள் முணுமுணுத்தார்கள். வாழ்வு தரும் உணவு, வானின்று இறங்கி வந்த உணவு நானே என்று அவர் சொன்னதும், எல்லாவற்றுக்கும் மேலாக யோவான் அதிகாரம் 6 வசனம் 54, எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார், நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர் என்று இயேசு சொன்ன போதனை கடின போதனையாக அவர்கள் கருதினார்கள். இது என்ன, இவன் தன்னை தின்னத் தருகிறான் என்று சொல்லுகிறான், தன் ரத்தத்தை குடிக்கத் தருகிறான் என்று சொல்லுகிறான், இது ஒரு மிதமிஞ்சிய பேச்சு அல்லவா என்று அவர்கள் இயேசுவுக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். இயேசுவிடத்திலே அவர்கள் எதிர்பார்த்து வந்தது ஒன்று, ஆனால் அது அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இயேசு அதைவிட மேலானவற்றை கொடுத்தார். அதை கற்றுக்கொள்ளுகிற அல்லது அதை ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் அவர்களிடத்திலே இல்லை. ஆகவே அவர்கள் இயேசுவுக்கு எதிராக பேசினார்கள், இயேசுவுக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். ஆண்டவர் இதை உணர்ந்து கொண்டு அழகாக பேசுகிறார். நீங்கள் நம்புவதற்கு இது தடையாய் இருக்கிறதா? இதுவே உங்களுக்கு தடை என்றால் இதைவிட மேலானவற்றை நான் சொல்லப் போகிறேன். மானிட மகன் எங்கிருந்து வந்தாரோ அந்த இடத்திற்கே ஏறி செல்ல போகிறார். மானிட மகனுடைய விண்ணேற்றம், அதைத்தான் பிற்காலத்தில் மரியாளுடைய விண்ணேற்பு என்று நாம் கொண்டாடுகிறோமே, இது உங்களால் புரிந்து கொள்ள ஏற்றுக்கொள்ள மிக கடினமாக இருக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். தெளிவாக சொல்லுகிறார், ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது, ஆனால் வாழ்வு தருவது தூய ஆவியே. தூய ஆவியின் வார்த்தைகள் என்னிடமிருந்து புறப்பட்டு வருகின்றன. உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை, நம்புவதாக பின்னால் வருகிறீர்கள், ஆனால் நீங்கள் நம்பவில்லை என்று அப்பட்டமாக தோலுரித்து காண்பித்தார்.
அன்புமிக்கவர்களே, பல நேரங்களில் பெரிய அரசர்கள், பெரிய மாமனிதர்கள் அவர்களுடைய வாழ்வின் தோல்விகளை வரலாறு பதிவு செய்வதில்லை. அதை ஒதுக்கி விடுவார்கள், ஓரங்கட்டி விடுவார்கள், பெருமைக்குரிய விஷயங்களை மாத்திரமே பேசிவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் நற்செய்தியாளர்கள் அப்படி அல்ல. இயேசுனுடைய வாழ்வில் நிகழ்ந்ததை நிகழ்ந்தவாறு பதிவு செய்கிறார்கள். எடுத்துக்காட்டாக லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரம், இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்திற்கு வருகிறார். அங்கு அவர் எசாயா எழுதிய இறைவாக்கு ஏட்டுச் சுருளை வாசித்தார். அனைவருடைய கண்களும் அவர் மீது நிலை குத்தி நின்றன. அவர் என்ன பேசுவார் என்று எதிர்பார்த்தார்கள். நீங்கள் கேட்ட மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறும் என்று அவர் அவர்களுக்கு சொன்னார். பிற இடங்களில் அவர் செய்கிற புதுமைகளை இங்கே அவர் செய்வார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் ஒரு சில வல்ல செயல்களை தவிர அவர்களிடையே அவர் புதுமைகள் ஆற்ற முடியவில்லை என்கிற பதிவினை நாம் பார்க்கிறோம். ஆகவே இயேசு அந்த இடத்திலே தோற்று போனார். இயேசு சொந்த ஊரிலே ஏற்றுக்கொள்ளப்படாமல் அவர் தோல்வியில் திரும்பினார். அவரை கொல்ல அவர் முயற்சித்தார்கள், அவர் நழுவி விட்டார் என்கிற அப்பட்டமான ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். அதைவிட மிகவும் நமக்கு பரபரப்பான ஒரு செய்தியை இங்கே யோவான் நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். இயேசுவுக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். இயேசுவை நம்புவதற்கு இந்த பேச்சு, இந்த வெளிப்பாடு, இன்னும் அவர் சொல்லுகிற கடின போதனை தடையாய் இருக்கிறது என்று அவர்கள் உணர்ந்தார்கள். ஆகவே அழகாக வசனம் 66 சொல்லுகிறது, அன்றே இயேசுவின் சீடருள் பலர் அவரை விட்டு விலகினர். அடுத்து இன்னும் அழகாக பதிவு செய்கிறார் பாருங்கள், அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. போனது போனதுதான், வெட்டினது வெட்டினதுதான், பிரிஞ்சு போனதுதான், திரும்பி அவர்கள் இயேசுவிடத்திலே வரவில்லை. எவ்வளவு இதயத்திற்கு வலி தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. சச்ச, மக்களெல்லாம் என்னை விட்டு போகிறார்களே, மக்களெல்லாம் ஓடி போகிறார்களே, நான் கொஞ்சம் சமரசம் செய்யலாம், நான் கொஞ்சம் இறங்கி வரலாம், நான் கொஞ்சம் மாற்றிக்கொள்ளலாம் என்று இயேசு நினைத்தாரா? இல்லவே இல்லை. இயேசு காம்ப்ரமைஸ் பண்ணுவதற்கு தயாராக இல்லை. சமரசம் செய்து கொள்ள அவர் விரும்பவில்லை. அங்கே பார்க்கிறார், 12 சீடர்கள் மாத்திரம் முன்னால் உட்கார்ந்திருக்கிறார்கள். இது வேடிக்கையாக இருக்கிறது. ஒரு பேச்சாளர் ஒரு கூட்டத்திலே பேசிக்கொண்டே இருந்தார். அவர் பேச பேச மக்கள் கும்பல் கும்பலாக எழுந்து போய்கொண்டே இருந்தார்கள். கடைசியாக ஒரே ஒருவர் மாத்திரம் நன்றாக ஒரு துண்டை விரித்து உட்கார்ந்து அவன் கேட்டுக்கொண்டே இருந்தான். இவன் ஒருவனாவது கேட்கிறானே என்று இவர் பேசிக்கொண்டே இருந்தார். அவன் தலையை சொரிந்தான், சாய்ந்து கீழே படுத்தான், இந்த பக்கம் கன்னத்தில் கை வைத்தான், அவன் காலை நீட்டினான், கையை நீட்டினான். அவர் விடுவதாக இல்லை. அவர் பேசிக்கொண்டே இருந்தார். ஒரு வழியாக பேசி முடித்தார். பேசி முடித்ததும் அவனை பார்த்து கேட்டார், தம்பி, நீயாவது என்னுடைய பேச்சை ரசித்து கேட்டாயே, உனக்காகத்தான் நான் இவ்வளவு நேரம் நிறைய கருத்துக்களை அள்ளி சொன்னேன் என்று சொன்னான். அவர் சொன்னார், ஐயா எல்லாரும் போயிட்டாங்க, நான் போக முடியாது, நான் தான் இந்த மைக் செட்டுக்காரன், நீங்க போன பிறகுதான் எல்லாத்தையும் கலத்திட்டு போகணும், அதுக்கு தான் உட்கார்ந்தேன், நீங்க என்ன பேசுனீங்கன்னு என் காதுல விழவே இல்லை, எப்போ முடிப்பீங்கன்னு தான் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் என்று அவன் சொன்னானாம். அன்புமிக்கவர்களே, அன்றைக்கு பலர் அவரை விட்டு போனார்கள். பலர் என்கிற வார்த்தை எல்லாரும் போனார்கள் என்றுதான் பொருள்படும். ஆக எல்லாரும் இயேசுவை விட்டு போய்விட்டார்கள், சீடர்கள் மாத்திரம் இருக்கிறார்கள். சீடர்கள் இயேசுவிடத்திலே சொல்லி இருப்பார்கள், ஆண்டவரே உங்கள் பேச்சை வாபஸ் வாங்குங்கள், ஆண்டவரே உங்கள் கடின அந்த பேச்சு வேண்டாம், அதற்கு மாற்றாக எதையாவது மாற்றி சொல்லுங்கள் என்று அவர்கள் இயேசுவுக்கு ஆலோசனைகளை சொல்லி இருக்கலாம். அதை அவர்கள் சொல்லுவதாக இல்லை. இயேசு அவர்களை பேச விடவில்லை. இயேசு அவர்களுக்கு சுதந்திரம், தன்னுரிமை கொடுக்கிறார். இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்களும் போய்விடப் போகிறீர்களா? அருமையான கேள்வி. நீங்களும் போய்விடப் போகிறீர்களா? நற்கருணை பற்றி நான் பேசிய இந்த பாடத்தை ஏற்றுக்கொள்ளாமலும் புரிந்து கொள்ளாமலும் எதிர்த்தும் நீங்களும் என்னை விட்டு விலகிவிடப் போகிறீர்களா? அப்படி போவதாக இருந்தால் போகலாம், போங்கள் என்று ஆண்டவர் சுதந்திரம் கொடுக்கிறார். கொடுத்து விட்டவர் சொல்லுகிறார், அதற்காக நற்கருணை பற்றிய என்னுடைய பாடத்தை நான் சமரசம் செய்து கொள்ளப் போவதில்லை, அதை நான் மாற்றப் போவதில்லை. அதை நான் சொன்னது சொன்னதுதான். அது புதிய நியமனம், அது புதிய உடன்படிக்கை, அது நான் மீண்டும் மறுமளவும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு கடமை. அதில் என்னுடைய பாடுகள், என்னுடைய இறப்பு, என்னுடைய உயிர்ப்பை உங்களுக்காக தியாகப்பலியாய் என்னை ஒப்புக் கொடுத்ததை நீங்கள் நினைவு கூற வேண்டும். அதுதான் என்னுடைய கட்டளை என்று ஆண்டவர் இயேசு அதிலே சமரசம் செய்து கொள்ளவில்லை. அன்றைக்கு இயேசுவை விட்டு பிரிந்து போன அவரிடத்தில் நன்மைகளை பெற்றுக்கொண்ட பலரை போல இன்றைக்கும் பலர் நற்கருணை பற்றி பேசுகிற பொழுது இடரல் படுகிறார்கள், முணுமுணுக்கிறார்கள், எதிர்த்து பேசுகிறார்கள். இது கிறிஸ்தவ ஒன்றிப்புக்கு தடை, இது ரட்சிப்புக்கு தடை, இது அதற்கு தடை, இதற்கு தடை என்று ஆளாளுக்கு வாய்க்கு வந்தபடி பேசுகிறார்கள். ஆண்டவர் இயேசு அதில் சமரசம் செய்து கொள்ளவில்லை என்கிற படிப்பினையை நாம் இங்கே ஆழமாக தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆண்டவர் இயேசு கற்றுத்தந்தது கற்றுத்தந்ததுதான். அவருடைய திருவுடல் திரு ரத்தத்தை உண்பவர் நிலைவாழ்வு பெறுவர். அவர் மீது நம்பிக்கை வைக்கிறவர், அவர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிற அவருடைய நற்கருணை பற்றிய பாடத்தை புரிந்து கொள்ளுதல் வேண்டும், கீழ்ப்படிதல் வேண்டும், அதை நம்ப வேண்டும். அவர்களே நிலைவாழ்வுக்கு உரியவர் என்று இயேசு தெள்ளந்தெளிவாக போதித்து விடுகிறார்.
ஆகவேதான் நீங்களும் போய்விடுகிறீர்களா என்று இயேசு கேட்ட பொழுது அங்கே சீடர்கள் வந்து சொன்னார்கள், ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்று இயேசு சொல்கிறார். இந்த இடத்திலே நாம் கவனிக்க வேண்டிய ரெண்டு படிப்பினைகள் இருக்கின்றன. வசனம் 65, இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி என்னிடம் வர இயலாது. நற்கருணை பற்றிய பாடம் ஒரு மறைபொருள். அது மனித அறிவால், நம்முடைய பகுத்தறிவால், நம்முடைய வாதத்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று அல்ல. தந்தை அருள் கூற வேண்டும். அவர் அருள் கூர்ந்தால்தான் நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியும், அவரிடம் வர முடியும். ஆகவேதான் திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் சாக்கிரமெந்தும் காரித்தாத்திஸ் எனப்படுகிற ஒரு அப்போஸ்தலிக்க மடலிலே சொல்லுவார், நற்கருணை ஒரு மறைபொருள், அதை நாம் நம்ப வேண்டும். நற்கருணை ஒரு மறைபொருள், அதை நாம் கொண்டாட வேண்டும். நற்கருணை ஒரு மறைபொருள், அதை வாழ்வாக்க வேண்டும் என்று அவர் சொல்லுவார். இந்த படிப்பினைகள் நமக்கு மிகவும் முக்கியமானவை. தொடக்க கால திருச்சபையிலே கிறிஸ்தவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதனை நாம் திருத்தூதர் பணிகள் 2ஆம் அதிகாரம் 42 முதல் உள்ள வசனங்களிலே பார்க்கலாம். திருத்தூதர்கள் கற்பித்தவற்றிலும் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. நட்புறவிலும் அப்பம் பிடுவதிலும் இறை வேண்டலிலும் அவர்கள் உறுதியாயிருந்தார்கள். ஆதி கிறிஸ்தவருடைய வாழ்க்கை 4 தூண்களை அடிப்படையாக கொண்டது. முதலாவது, அப்போஸ்தலர்கள் கற்பித்தவற்றில் அவர்கள் உறுதியாய் இருந்தார்கள். அப்போஸ்தலர்கள் எதை கற்பித்தார்கள்? நாம் எங்கே பார்க்கிறோம், அத்தனை பேரும் ஓடுகாலிகளாய் ஓடிவிட, பின்வாங்கிவிட அப்போஸ்தலர்கள் கிறிஸ்துவில் நிலைத்து நின்றார்கள். நற்கருணை பற்றிய படிப்பினையை ஏற்றுக்கொண்டார்கள். அதை அவர்கள் கற்பிக்கிறார்கள். அந்த அப்போஸ்தலிக்க போதனையில் கிறிஸ்தவர்கள் நிலைத்து நின்றார்கள். இரண்டாவதாக, அவர்கள் நட்புறவு பாராட்டினார்கள். நாம் திருத்தூதர் பவுல் நற்கருணையை பற்றி பேசுகிற கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 10ஆம் அதிகாரம் 11ஆம் அதிகாரத்தை படித்து பார்த்தால், நட்புறவு குறைவதில் நற்கருணை அர்த்தமிழந்து போகிறது என்று அவர் சொல்லுவார். கடவுள் ஆபிரகாமை நண்பர் என்று சொன்னார். கடவுள் தாவீதை என் இதயத்திற்கு உகந்தவன் என்று சொன்னார். இயேசு தன் சீடர்களை உங்களை நான் ஊழியர்கள் என்று சொல்ல மாட்டேன், நண்பர்கள் என்று சொல்லுவேன் என்று சொன்னார். மோசே இடத்திலே ஆண்டவர் ஒரு நண்பனிடத்தில் பேசுவதைப் போல அவர் பேசினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.
கடவுளோடு நாம் நட்புறவு உறவு கொண்டிருக்கிறோம், அடுத்திருப்பவர்களோடும் நட்புறவு கொண்டாடுகிறோம். அதனுடைய அடையாளமாகத்தான் நற்கருணை கொண்டாடப்படுகிறது. ஆகவே நட்புறவு, நல்லுறவு இந்த அப்பம் பிற்கிற கொண்டாட்டத்திற்கு முக்கியமானது. பவுலடியார் அந்த பின்னணியில் தான் அதை வலியுறுத்தி நமக்கு சொல்லித் தருகிறார். ஆகவே நட்புறவு இரண்டாவது பண்பு. மூன்றாவது, தொடக்க கால கிறிஸ்தவர்கள் அப்பம் பிற்குதலில் நிலைத்து நின்றார்கள் என்று நாம் படிக்கின்றோம். அப்பம் பிற்குதலிலே எப்படி நிலைத்து நின்றார்கள்? அந்த இரண்டாம் அதிகாரம் 46ஆம் வசனத்திற்கு நீங்கள் வருவீர்களே என்றால், அவர்கள் நாள்தோறும் வீடுகளில் அப்பத்தை பிட்டு கடவுளை புகழ்ந்து பகிர்ந்து உண்டு வந்தார்கள் என்கிற படிப்பினை. அப்பத்தை பிற்கிறது மாதத்தில் ஒரு நாள் அல்லது மாதத்தின் முதல் ஞாயிறு என்று இங்கு எங்கேயும் சொல்லப்படவில்லை. அதெல்லாம் மக்களிடம் பணம் பறிப்பதற்காக போதகர்கள் செய்கிற போலி போதனையாய் இருக்கிறது. நாள்தோறும் அப்பத்தை பிட்டு, ஆண்டவருடைய ஓய்வு நாள் தோறும் அப்பத்தை பிட்டு அவர்கள் கொண்டாடி வந்தார்கள் என்று பார்க்கிறோம். அதை தொடர்ந்து நான்காவது பண்பாகத்தான் இறைவேண்டல் என்று தொடக்க திருச்சபையிலே இருந்தது என்று இங்கே பார்க்கிறோம். தொடக்க திருச்சபையிலே இருந்த இந்த பண்புகள் முக்கியமானவை. இந்த பண்புகளின் வரிசை கிரமம் முக்கியமானவை. இன்றைக்கு இவை உல்டா செய்யப்படுகின்றன. எடுத்ததற்கெல்லாம் ஜெபம், ஜெபம், ஜெபம். ஜெபம் எங்கே இட்டுச் செல்ல வேண்டும்? ஜெபம் நட்புறவுக்கு இட்டுச் செல்ல வேண்டும். அப்போஸ்தலர்கள் கற்பித்தவற்றிலே நிலைத்து நிற்க இட்டுச் செல்ல வேண்டும். அப்பம் விற்கிற கொண்டாட்டத்திற்கு இட்டுச் செல்ல வேண்டும். வெறுமனே இறை புகழ்ச்சி, ஜெபம், பிரைஸ் அண்ட் வர்ஷிப் என்று நின்று விடுமே என்றால் அது ஒரு முழுமையான வழிபாடு அல்ல, அது அரைகுறையான வழிபாடு. ஆண்டவர் இயேசுனுடைய முழுமையான வெளிப்பாட்டை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போஸ்தலருடைய வழியில் நாம் நிற்க வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நிகழ்ச்சி முடிவுறுகிற பொழுது பேதுருவுடைய பவுல் நமக்கு படிப்பினையாய் அமைகிறது. பேதுருவிடத்திலே ஆண்டவர் தன்னுரிமை கொடுக்கிறார். நீங்களும் போய்விடப் போகிறீர்களா? கத்தோலிக்க திருச்சபையை விட்டு நற்கருணை இடரலாக இருப்பதாக இன்றைக்கும் பலர் வெளியே போகிறார்கள். நீங்களும் போகிறீர்களா? போறதா இருந்தால் போங்க, திருச்சபை ஒன்றும் அழிந்து போகாது. அது இயேசுவை அடித்தளமாக கொண்டது, இயேசுவை மூளைக்கல்லாக கொண்டது. நீங்கள் ஒருத்தர் போய்விடுவதால் இங்கு தாக்கம் வந்து விடாது. 2000 ஆண்டு அமைப்பு இது. இதை எத்தனையோ அமைப்புகள் அழிக்க துடித்தன, அழிக்க முடியவில்லை. நீங்கள் உங்கள் காலத்தில் கிழித்து விடப் போகிறீர்கள், ஒன்றும் கிழித்து விட முடியாது. ஆகவேதான் இந்த போதனையை ஏற்றுக்கொள்ள நாம் முன்வர வேண்டும். பேதுருவை போல நாமும் சொல்ல வேண்டும், ஆண்டவரே நாங்கள் யாரிடம் செல்வோம்? ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் இணைந்திருப்போம். ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் நிலைத்திருப்போம் என்று நாம் தெளிவான முடிவினை எடுக்க இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது.
அன்புமிக்கவர்களே, கடவுளை எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதற்கான நல்ல படிப்பினையை இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பெற்றுக் கொள்கிறோம். நற்செய்தி வாசகத்திற்கு பொருத்தமாக இன்றைய முதல் வாசகம் தரப்படுகிறது. யோசுவா புத்தகத்தினுடைய கடைசி அதிகாரம், அது செக்கேமில் உடன்படிக்கை என்கிற தலைப்பில் தரப்படுகிறது. யோசுவா கடவுள் மோசேக்கு பிறகு அவருக்கு கொடுத்த அத்தனை கட்டளைகளையும் நிறைவேற்றினார். 12 குலத்தவருக்கு நாட்டை பிரித்து கொடுத்தார். எல்லாரையும் அவர் ஆங்காங்கே அமர்த்தி விட்டார். இப்பொழுது அவருடைய காலம் முடிவுக்கு வருகிறது. அப்பொழுது மக்களை பார்க்கிறார். மக்கள் கடவுள் மீது கொண்டிருக்கிற அன்பிலே பின்வாங்குகிறவர்களாக, சறுக்குகிறவர்களாக இருக்கிறார்கள். கொஞ்சம் கடவுளை விட்டு விலகி செல்கிறவர்களாக இருக்கிறார்கள். மனம் ஒரு குரங்கு, அது ஆடத்தானே செய்யும், அது எங்கும் இங்கும் அலை பாயத்தானே செய்யும். ஆகவே அவர்கள் முடிவெடுக்க முடியாமல் தத்தளிக்கிறார்கள். அவர்களைப் போலத்தான் நாமும் இருக்கிறோம். திருமுழுக்கின் பொழுது நாம் என்ன சொல்லுகிறோம்? ஒரே கடவுளை விசுவசிக்கிறேன், அவர் நமக்காக பாடுபட்டார் விசுவசிக்கிறேன், அவர் மூவர் கடவுள் விசுவசிக்கிறேன், புனிதர்களுடைய உறவை விசுவசிக்கிறேன், நான் மறுவாழ்வை விசுவசிக்கிறேன் என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம். ஆனால் நாம் என்ன விசுவசிக்கிறோம்? நாள் நேரம் நட்சத்திரத்தை விசுவசிக்கிறோம். கல்யாணத்திற்கு நாம் பொருத்தம் பார்ப்பதை விசுவசிக்கிறோம். நல்ல நேரம் பார்ப்பதை விசுவசிக்கிறோம். பள்ளி விழுந்தால் சாதகம் பார்ப்பதை விசுவசிக்கிறோம். ஒரு காரியம் நடந்துவிட்டால் அது அப்படி இது இப்படி என்று சொல்லி பலவற்றை தப்பு தப்பாக விசுவசிக்கிறோம். இயேசுவிடத்திலே நாம் கொடுத்த வாக்குறுதி என்னவாகி விடுகிறது? நாமும் நம்முடைய கிறிஸ்தவ அழைப்பிலே சறுக்கி விடுவதில்லையா? பின்வாங்குவதில்லையா? நாம் தோற்று போவது இல்லையா? அப்படித்தான் அன்றைக்கு ரெண்டு மனம் கொண்டவர்களாக அன்றைக்கு இஸ்ரவேலர்கள் இருந்த பொழுது யோசுவா அவர்களுக்கு அழகான ஒரு படிப்பினையை சொல்லுகிறார். நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீர்களோ எனக்கு தெரியாது, ஆனால் நானும் எனது வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம். நாங்கள் பாகால் தெய்வத்தை தேட மாட்டோம், நாங்கள் நாள் நட்சத்திரம் பார்க்க மாட்டோம், நாங்கள் இந்த ஜாதி ஜாதக பொருத்தம் பார்க்க மாட்டோம், நாங்கள் நல்ல நேரம் கெட்ட நேரத்தில் நம்பிக்கை வைக்க மாட்டோம், இந்த மூட பழக்க வழக்கங்களை நாங்கள் விட்டு விடுவோம். ஆண்டவர் ஒருவரே எங்களுக்கு போதும், அவருக்கே நாங்கள் ஊழியம் செய்வோம் என்று அவர் அழகுபட சொல்லுகிறார். அன்புமிக்கவர்களே, இந்த இடத்தில் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு படிப்பினை இருக்கிறது. பேதுருவையும் எடுத்துக்கொள்ளுங்கள், இங்கே யோசுவாவையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இருவரும் தீர்மானம் எடுக்கிறார்கள். பேதுரு எப்படி தீர்மானம் எடுத்திருக்கலாம்? ஆண்டவரே, நாங்கள் 12 பேர், எவன் எவன் உமக்கு கால் வாருவானோ எனக்கு தெரியல, நான் உம்மை பின் செல்வேன் என்று அவர் சொல்லவில்லை. யாரிடம் செல்வோம் நாங்கள் ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் செல்வோம் என்று அவர் குழுவாக விசுவாச அறிக்கை செய்கிறார். இங்கே யோசுவா என்ன சொல்லி இருக்கலாம்? எங்க குடும்பத்துல யார் என்னத்தை கால வருவாங்களோ எனக்கு தெரியல, ஆனா நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்வேன் என்று அவர் சொல்லி இருக்கலாம். ஆனால் அப்படி சொல்லவில்லை. அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமை பொறுப்பை உணர்கிறார்கள். தான் மட்டும் ரட்சிப்படைந்தால் போதாது, தன் குடும்பம், தான் சார்ந்திருக்கிற குழுமம், அது ரட்சிப்பு, விடுதலை, மீட்பு அடைய வேண்டும் என்று அவர்கள் உணர்கிறார்கள். ஆகவேதான் பேதுரு சொல்லுகிறார், யாரிடம் செல்வோம் நாங்கள் ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் செல்வோம்? இங்கே யோசுவா சொல்லுகிறார், ஆண்டவரே நானும் என் வீட்டாரும் உமக்கு ஊழியம் செய்வோம் என்று அவர்கள் தெளிவான முடிவெடுக்கிறார்கள். ஒரு பழைய பாடல் இருக்கிறது, நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அறியாத கோலங்கள். நாம் பல நேரங்களிலே வாழ்க்கையில் தெள்ளம் தெளிவான முடிவெடுக்க தெரியாமல் தத்தளிக்கிறோம். ஒரு ஜவுளி கடைக்கு போகிறோம், துணி எடுக்க நினைக்கிறோம், நல்ல பட்டு புடவை, ஐயோ இது வேண்டாமே, இது வேண்டாமே, அது வேண்டாமே, அடுத்த கடைக்கு போவோம், அடுத்த கடைக்கு போவோம், அடுத்த கடைக்கு போவோம். கடைசி முடிவெடுத்து எதையோ ஒன்றை நாம் எடுக்கிறோம். அவ்வாறு ஒரு புடவை எடுப்பதற்கே தீர்மானம் எடுக்க தத்தளிக்கிற நாம் வாழ்க்கையில் தீர்மானம் எடுக்க பல நேரங்களிலே தத்தளிக்கிறோம். மனம் அவ்வளவு பலவீனமாய் இருக்கிறது. அன்புமிக்கவர்களே, பக்தியை பொறுத்த மாத்திரத்தில், கடவுளை பொறுத்த மாத்திரத்தில், நம் மதத்தை பொறுத்த மாத்திரத்தில், நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த வெளிப்பாடுகளை பொறுத்த மாத்திரத்தில் நாம் தெள்ளந்தெளிவாக முடிவெடுக்க அழைக்கப்படுகிறோம். குழப்பமாக உலகத்தில் வாழ்வதாக இருந்தால் வாழலாம், வழியா இல்லை வாழலாம். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம், ஆண்டவரால் அழைப்பு பெற்றவர்களாகிய நாம், விண்ணக தந்தையினுடைய அருள் பெற்றவர் நாம் தெளிவான முடிவெடுத்து வாழ்க்கையில் வாழுதல் வேண்டும் என்று இன்றைக்கு நற்செய்தி வாசகமும் சரி, முதல் வாசகமும் சரி நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இதற்கு பொருந்துவார் போல் இன்றைய இரண்டாம் வாசகம் அமைந்திருக்கிறது. இன்றைய இரண்டாம் வாசகம் பெரும்பாலும் திருமணத்தின் பொழுது வாசிக்கப்படும். திருமணத்தில் வாசிக்கிறதை யார் கவனிக்கிறார்கள் என்றே எனக்கு தெரியவில்லை. பல நேரங்களில் 9 மணிக்கு திருமணம் என்று சொல்வார்கள், 11:30 மணிக்கு 12 மணிக்கு தான் வருவாங்க கோயிலுக்கு. நம்ம ஊர்ல ரொம்ப வழக்கமாக போயிடுச்சு. நம்ம கிளை கிராமங்களும் அப்படித்தான் வழக்கமாக போய்விடுகிறது. பிறகு வந்தவுடனே யார்கிட்ட சொல்லுவாங்க, ஃபாதர் 15 நிமிஷம் தான் இருக்கு ஃபாதர், நல்ல நேரம், அதுக்குள்ள தாலியை கட்டிடுங்க ஃபாதர் என்று அவர்கள் சொல்வார்கள். வந்தது பிந்தி, வாய் நிறைய வாந்தி வருவதைப் போலத்தான் அவர்கள் பேசுவார்கள். அன்றைக்கு வாசிக்கப்படுகிற வாசகங்களை யார் செவிமடுத்து கேட்கிறார்கள்? மணமகனும் மணமகளும் பரவசத்தில் இருப்பார்கள், அவர்கள் வாசகங்களை கவனிப்பதே கிடையாது. மணமகள் வீட்டாரும் மணமகன் வீட்டாரும் பலவற்றில் அவர்கள் ஈடுபட்டிருப்பார்கள், அவர்களும் வாசகத்தை கேட்பது கிடையாது. வந்திருக்கிற மக்களாவது கேட்பார்களா? இல்லை இல்லை. யாரு எவ்வளவு நகை போட்டு வந்திருக்கிறார்கள், யார் எவ்வளவு அதிகமான விலையில் புடவை கட்டி வந்திருக்கிறார்கள், யார் வரவில்லை, யார் வந்திருக்கிறார்கள், இதைத்தான் அவர்கள் நோட்டம் போடுவார்கள். ஆக கல்யாணத்துல வாசிக்கப்படுகிற அந்த வாசகத்தை கவனிப்பதே இல்லை. இன்றைக்காவது கவனிக்க வேண்டும் என்று சொல்லி திரு அவை நமக்கு தந்திருக்கிறது.
பவுலடியார் எபேசியர் 5ஆம் அதிகாரத்திலே கணவன் மனைவியர் நடத்தை எப்படி இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். கிறிஸ்துவுக்கு அஞ்சி ஒருவர் ஒருவருக்கு பணிந்திருங்கள். குடும்பத்துல அப்படி ஒரு பணிவு, கணவனுக்கு பணிவு, மனைவிக்கு பணிவு, கிறிஸ்துவுடைய அன்பு வெளிப்படுகிற ஒரு தளமாக இடமாக குடும்பம் இருக்கிறதா, கணவன் மனைவி உறவு இருக்கிறதா என்று பவுலடியார் கேள்வியை கேட்கிறார். நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் கல்யாணத்தன்னைக்கு கோயிலுக்கு வந்து நீங்கள் கைகளை கொடுத்து வாக்குறுதி கொடுத்தீர்கள். இன்பத்திலும் துன்பத்திலும் நோயிலும் நொடியிலும் வாழ்விலும் தாழ்விலும் நாங்கள் இணைந்தே இருப்போம். கல்யாணங்கிறது தாலி கட்டுறதுல இல்லை, கல்யாணங்கிறது மாலை மாத்துறதுல இல்லை, கல்யாணங்கிறது நீங்க கொடுக்கிற இந்த உடன்படிக்கையில இருக்கிறது. அதுலயே கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நிறைய பேருக்கு அதுக்கு பிற்பாடு இந்த தாலி கட்டும் பொழுதுதான் டக்கு டக்குன்னு மேல தடிக்க மணியை போட அப்பதான் தாலி கல்யாணம் நடக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இந்த வாக்குறுதி தான் ரொம்ப முக்கியமானது. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக உங்கள் அன்பு வளர்ந்திருக்கிறதா, உங்கள் அர்ப்பணம் வளர்ந்திருக்கிறதா, ஒருவர் ஒருவருக்கான உங்களுடைய கையளிப்பு வளர்ந்திருக்கிறதா, ஒருவர் ஒருவருக்கான உங்களுடைய மதிப்பு வளர்ந்திருக்கிறதா, ஒருவர் ஒருவரை அன்பு செய்கிறீர்களா, குறை சொல்லுகிறீர்களா, ஒருவர் ஒருவரிடத்தை வம்பை காண்பிக்கிறீர்களா, இல்லை என்றால் அர்ப்பணத்தை வெளிப்படுத்துகிறீர்களா? இதுதான் பெரிய கேள்வி. பவுலடியார் திருமணத்தை ஒரு படி மேலே கொண்டு போகிறார். இதில் அடங்கியுள்ள ரகசியம் மறைபொருள் பெரிது. எவ்வளவு பெரிது! கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்கும் இருக்கிற உறவு போல கணவன் மனைவி உறவு என்று அவர் சொல்லுகிறார். இதை விட வேறு எந்த விதத்தில திருமணத்தை சொல்லிவிட முடியும்? நீங்கள் நினைத்து பாருங்கள். திருமணம் என்பது ஒரு குட்டி திருச்சபை. குட்டி திருச்சபைகள் நன்றாக இருந்தால்தான் தல திருச்சபை நன்றாக இருக்கும், உலக திருச்சபை நன்றாக இருக்கும். குட்டி திருச்சபையே குழப்பத்தில், உறவு சிக்கலில், பிரச்சனைகளில், அன்பு இல்லாமல் வம்பில் இருந்தால் திருச்சபை எவ்வாறு நன்றாக இருக்க முடியும்? நீங்கள் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறீர்கள். ஆகவே கிறிஸ்து திருச்சபைக்காக தன்னை கையளித்ததைப் போல, திருச்சபை கிறிஸ்துவுக்காக இருப்பதைப் போல, கணவன் மனைவி ஒருவர் ஒருவருக்காக அவர்கள் ஓர் உயிர் ஈருடலாக ஒரு மனத்தவராக அவர்கள் இருத்தல் வேண்டும் என்பதனை மிக மிக அழகாக பவுலடியார் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார். அன்புமிக்கவர்களே, இன்றைய வாசகங்கள் நம்மை ஒட்டுமொத்தமாக இந்த படிப்பினைக்கு அழைத்துச் செல்லுகின்றன. நாம் நம்முடைய உள்ளத்திலே நேர்மையான உண்மையான தீர்மானத்தை எடுத்து கடவுளை பின்பற்ற வேண்டும். அடுத்தவருக்கு முன்பாக சான்று பகர வேண்டும். அந்த சான்று பகர்தல் நம்முடைய குடும்பத்திலிருந்து தொடங்குதல் வேண்டும் என்கிற படிப்பினையை இன்றைக்கு கற்றுத்தருகின்றன. யாரிடம் செல்வோம் ஆண்டவரே? நிலை வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. உம்முடைய சதை உண்மையான உண்மையான உணவு, உம்முடைய இரத்தம் உண்மையான பானம், நாங்கள் அதை உண்போம் என்று ஆண்டவரிடத்திலே உறுதி கூறுவோம். ஆண்டவரே, நானும் என் வீட்டாரும் உமக்கே ஊழியம் புரிவோம் என்று இந்த நாளிலே ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணிப்போம். திருமணத்தின் பொழுது கொடுத்த வாக்குறுதியை நினைவு கூர்ந்து மனைவியை கணவனை நாம் அன்பு செய்வோம். ஒருவரை ஒருவர் மன்னிப்போம், ஒருவர் ஒருவரை மதிப்போம், உறவில் வாழ்வோம். இயேசு நம்முடைய இதயத்தில் ஆண்டவராக, இயேசு நம்முடைய இல்லத்தின் தலைவராக ஆளுகை புரியட்டும், அரசாட்சி புரியட்டும். அந்த இயேசுவின் அன்பிலிருந்து நாம் பிரியாமல் நிலைத்து வாழ வரத்தை கேட்போம். ஆமென். எழுந்து நிற்போம், நம் விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.